Students, good evening, good evening எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ நம்ம பார்க்க போறது கோஆர்டினேட் ஜியாமெட்ரி பயிற்சி கணக்கு பார்க்கலாம். ஓகே பிள்ளைங்களா, எந்த கணக்கு? பயிற்சி கணக்கு. சாரி, என்ன கணக்குன்னு கேட்கல. பயிற்சியில ஃபைவ் பாயிண்ட் டூல மூன்றாவது சம். ஃபைவ் பாயிண்ட் டூல மூன்றாவது சம். ஓகே, வீடியோ பாருங்க. Find question number three. Find the slope of line joining the points. Find the slope of the line joining the points. அதாவது சாய்வை கண்டுபிடி, பின்வரும் புள்ளிகளின் உடைய சாய்வை கண்டுபிடின்றான். First questions five comma root five with the origin, with the origin. ரெண்டாவது question minus sine theta minus cos theta and minus sine theta cos தீட்டாவுடைய இது கண்டுபிடிக்க சொல்றான். இப்போ ஒவ்வொரு வினாவும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். ஓகே, இது வந்து என்ன மார்க்? டூ மார்க் கொஸ்டின்ல தான் கேட்போம். இப்போ சொல்யூஷன் நல்லா கவனி, ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஒரு பாயிண்ட்ஸ், இது எக்ஸ், இது இது எக்ஸ், எக்ஸ், இது ஒய் லைன். ஓகே, பாயிண்ட்ஸ் என்ன ஆகுதுன்னா வித் the origin. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆரிஜின்னா இதுதான், இதுதான் ஆரிஜின் ஜீரோ கமா ஜீரோ. இந்த ஆரிஜின் வழியாக ஒரு லைன். ஓகே, இந்த பாயிண்ட்ஸ் வந்து five comma five comma root ஃபைவ்னு வச்சுக்கலாம். ஃபைவ் கமா ரூட் ஃபைவ். இந்த பாயிண்ட்ஸ் ஜீரோ கமா ஜீரோ. ஓகே, இதனுடைய சாய்வு கண்டுபிடிக்க சொல்றேன். இதனுடைய சாய்வு சாய்வு இது வந்து எல் ஒன், that means சாய்வு எம் கண்டுபிடிக்க சொல்றோம். Okay, now we'll find the value of m. Okay, you know that the value of m, mன்றது சாய்வு தெரியுமா? Okay, slope slope of the formula என்ன? What is the formula for the slope? Slope, that means slope ன்றது m னு வச்சுக்கிறோம். That means m equal y two minus y one divided by x two minus x one. Given the points, இப்போ given the points வந்து என்னன்றது five comma root five, zero comma zero. இதுதான். இது வந்து x one y one, இது x two y two. Origin means zero comma zero. Origin zero comma ஜீரோன்னு கொடுக்கலாம், அல்லது with the points zero comma ஜீரோன்னு சொல்லலாம், ஆரிஜின்னு சொல்லலாம். ஓகே பிள்ளைங்களா, ஆரிஜினா என்ன நினைச்சிட்டு என்னடா ஆரிஜினா நடு அதோட வழியா செல்லக்கூடியதா ஜீரோ கமா ஜீரோ தான் ஆரிஜின் சொல்லுவோம். ஓகே, இப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸ் எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஒய் டூன்றது என்ன? ஜீரோ. ஒய் ஒன்னு Root five. Y one என்னது? Root five. Okay, by x டூன்றது என்ன பாருங்க, ஜீரோ மைனஸ் எக்ஸ் ஒன்ன்றது ஃபைவ். ஓகே, இப்போ minus root five divided by minus five. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணுங்க. ரூட் ஃபைவ் பை ஃபைவ்னு எழுதலாம். இதை சிம்பிளை பண்றதுனா எப்படி எழுதலாம் இன்னும் பாருங்க. இப்போ ரூட் ஃபைவ் அப்படியே வச்சுக்கோ. ஃபைவ் எப்படி எழுதலாம்? ரூட் ஃபைவ் இன்டு ரூட் ஃபைவ்னு எழுதலாம். இப்போ இந்த ரூட் ஃபைவ்க்கு ரூட் ஃபைவ் கேன்சல் பண்ணா ஒன் பை ரூட் ஃபைவ். ஓகேங்களா? நீங்க ஏதோ விட்டாலும் சரி, அல்லது இதை சிம்பிளை பண்ணி போட்டா ஒன் பை ரூட் ஃபைவ். அப்போ ஸ்லோப் பண்றது என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் என்ன? ஸ்லோப். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சரு இதுதான். ஓகேங்களா? One by root five. Okay, slope m equal one by root five வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இப்படி அடுத்து இது வந்து சார் ஸ்லோப் அப்படியே டைரக்டா நான் விடுறேன். இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஏன்னு வச்சுக்கிறேன், இந்த பாயிண்ட்ஸ் வந்து பின்னு வச்சுக்கிறேன்னு கூட சொல்லலாம். அப்போ ஸ்லோப் ஆஃப் ஏபின்னு எழுதலாம். ஸ்லோப் ஆஃப் ஏபி ஈக்குவல் டுன்னு எழுதலாம். ஓகேங்களா? நான் அப்படியே டைரக்டா பாயிண்ட்டுக்கு ஏதோ பேரும் கொடுக்கல, அப்படியே வச்சு நான் அப்படியே போட்டோம். ஓகேங்களா? எப்படி வேணாலும் போட உங்களுடைய திறமையை பொறுத்து தான். ஓகே பிள்ளைங்களா, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் அழகா ஆன்சரை முடிச்சிட்டோம். அடுத்த கொஸ்டின்ஸ் இது முடிச்சிட்டோம். ரெண்டாவது இப்போ ஸ்லோப் செகண்ட் பாயிண்ட். இதை வந்து let the points A and B ன்னு கூட வச்சுக்கோ. அப்படியே slope let the points points of A the sin theta minus cos theta bracket B என்ற point minus sin theta cos theta நம்மளா வச்சுக்கிறோம். ஓகேங்க. இப்போ ஸ்லோப் ஆஃப் the line ஏபின்றது லைனா வச்சுக்கிறோம். சார் ஏன் சார் போன கணக்குல அது போல எடுக்கல? நம்ம விருப்பம் தான். இந்த ஏன்றது அப்படியே வச்சு டைரக்டாவே நான் போட்டேன். இப்போ ஏபின்னு வச்சுக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா? இப்போ ஸ்லோப் ஆஃப் ஸ்லோப் ஆஃப் எதுக்கு? ஏக்கும் பிக்கும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். Slope of A B equal y two minus y one divide by x two minus x one. Formula என்ன? இப்போ இது வந்து எக்ஸ் ஒன்னு வச்சுக்கோ, இது வந்து ஒய் ஒன், இதை வந்து எக்ஸ் டூ, இது ஒய் டூ. இப்போ எடுத்து சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஒய் டூ ஒய் டூ இது வந்து cos theta minus y one, இந்த மைனஸ் இந்த மைனஸ் மல்டிப்ளை பண்ணா பிளஸ் ஆகும். That means cos theta divided by x two minus Sin theta minus plus into minus minus sin theta. ஓகேங்களா? ஈக்குவல் இது ஒரு காஸ் தீட்டா, இது ஒரு காஸ், ஆட் பண்ண டூ காஸ் தீட்டா. அதே போல இங்க ஒரு சைன் தீட்டா, இது ஒரு சைன் தீட்டா. அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு சைனும் ஒரே இருக்கு. அப்போ மைனஸ் டூ சைன் தீட்டா, இந்த two two cancel, equal minus cos theta divided by sin theta. Cos by theta divided by sin theta equal to cot theta. That means cos theta divided by, இது எப்படி மாத்துறேன்னா that's equal minus cot theta. Okay பிள்ளைங்களா, minus cot theta. அப்போ therefore therefore slope of A B equal cot theta. Okay பிள்ளைங்களா, இதுதான் ஆன்சர். ஓகே, அழகா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ நல்லா புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்லோப் கேட்டாங்கன்னா, ஆரிஜின் கேட்டா என்ன பண்ற, ஜீரோ கமா ஜீரோன்னு வச்சுக்கிற ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட் இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்டா கூட வச்சுங்க. இது ஏ, இது பி வச்சுக்கோங்க. சார் நான் ஏபி வைக்க வேணாம், சிடின்னு வச்சுக்கிறேன். எதை ஒன்னாலும் வச்சுக்கிட்டு கண்டுபிடிங்க. சார் நான் இப்போ பேரே வைக்கல, டைரக்டாவே நான் போடுறேன், போட்டுக்கோ. அப்போ ஸ்லோப் எழுதிக்கோ. ஓகேங்களா? Slope of the line join slope போட்டு ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி டைரக்டா அதுல சப்ஸ்டிட் ஸ்லோப்ன்ற ஃபார்முலா வந்து y two minus y one divide by x two minus x ஒன்னு எழுதிடுங்க. அதுக்கே நம்மளுக்கு ஒரு மார்க் கிடைச்சிடும் பப்ளிக்ல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் டூல கொஸ்டின் நம்பர் ஃபோரு சந்திப்போம். பாய்.